ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். முதல்ல திரைப்பட நடிகரும் ஆன்மீகம் ஜோதிடம் நிபுணத்துவம் பெற்ற திரு ராஜேஷ் அவர்கள் மறைவு எங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி. ஆழ்ந்த இரங்கல்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னாரது ஆத்மா சாந்தி அடையட்டும். இந்த அருமையான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு நகர்வு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் பித்ருக்காரகன், ஆத்மகாரகன். அதாவது ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒவ்வொரு ஆத்மகாரகன் இருப்பாங்க. அதாவது எந்த டிகிரியில் எந்த கிரகம் இருக்கோ அதுதான் ஆத்மகாரகன். அதுக்கு அடுத்த இதில் வருது அமத்தியக்காரகன். அந்த வகையில் இந்த ஆத்மகாரகன்கும் போது மொத்தமாகவே பித்ருக்காரகன், பிதாக்காரகன், ஆத்மகாரகன்னாலே சூரிய பகவான் தான். ஏன்னா சூரிய பகவானோட ஒளியை வாங்கியிருந்தால் எல்லா கிரகமும் செயல்படுறதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இந்த ஆத்மகாரகனும் பித்ருக்காரகனுமாக சூரிய பகவான் 15/6/2025 முதல் 16/7/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 32 நாட்கள் இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த மிதுன ராசி அப்படிங்கும்போது ஏற்கனவே அங்கே யார் இருக்காங்க? குரு பகவான் இருக்கார். இந்த குரு பகவானோட இந்த சூரிய பகவானை இணையிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா ஆத்மகாரகன் தனக்காரகன் ரெண்டு பேரும் சேர்றது ரொம்ப விசேஷம். அதுக்கு பேர் என்னன்னா, அந்த இணைவுக்கு பேர் சிவராஜ யோகம். ஒன்று ரெண்டு பேரும் சமசப்தமாக பார்த்துட்டாலும் ஒன்று தான், அதேமாரி ரெண்டு பேரும் இணைந்து இருந்தாலும் அதே தான். கிட்டத்தட்ட ஒரு 36 டிகிரி 30 டிகிரி அப்படியே சேர்ந்து இருந்தாலே ரொம்ப விசேஷம். அந்த வகையில் இந்த சூரிய பகவானும் குரு பகவான் இணைந்து மிதுன ராசியில் சிவராஜ யோகத்தை கொடுக்க போகிறாங்க. 15/6/2025 முதல் 21/6/2025 வரைக்கும் 7 நாட்கள் செவ்வாய் பகவானோட மிருகசிரிஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறாரு. ஏன்னா மிருகசிரிஷம் 3, 4 ஆகிய பாதங்கள் தான் இந்த மிதுன ராசியில் இருக்குது. 3, 4 ஆகிய பாதங்கள், 2 பாதங்கள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 22/6/2025 முதல் 5/7/2025 வரைக்கும் 14 நாட்கள் ராகு பகவானின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். 6/7/2025 முதல் 16/7/2025 வரைக்கும் 11 நாட்கள் குரு பகவானோட புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். ஆக 32 நாட்கள். 32 நாட்களும் சிவராஜ யோகம் தான். அது சில ராசிகளுக்கு உயர்வுகளை கொடுக்கும். சில ராசிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். யோகம் அப்படிங்கிறத விட இந்த இடத்துல கொஞ்சம் கஷ்டமான இடம் அப்படிங்கும்போது கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி சில ராசிகளுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார்.
இந்த காலகட்டத்தில் நம்ம அந்த 32 நாட்களும் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்னென்னு தெரியுமா? ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். இதை சொல்ல சொல்ல ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். காலையில் எழுந்தோடனே கிழக்கு முகம் நோக்கி நின்று சூரிய பகவானை தியானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சூரிய பகவானை தியானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை மேஷ ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சூரிய பகவானின் அற்புதமான பேச்சு. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி. பஞ்சமாதிபதி அப்படின்னாலே பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. நிறைய பேர் பூர்வீக ஸ்தானம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. பூர்வீகம் கிடையாது. பூர்வீகம்ங்கிறது 9ஆம் இடம், அதெல்லாம் தான். இந்த இடம் பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி அப்படிங்கும்போது பூர்வ புண்ணியத்தில் நீங்கள் என்னென்ன பலாபலன்கள் பண்ணியிருக்கீங்களோ, நன்மைகள் தீமைகள் அது அப்படின்னு இந்த தடவை வரும். அதுவும் உங்களுக்கு ஆத்மகாரகனே வந்து பஞ்சமாதிபதி அமைஞ்சது ரொம்ப விசேஷம். ஏன்னா உங்கள் காலச்சக்கர தத்துவத்தின்படி இந்த புருஷம் தத்துவத்தின்படி பார்த்தீங்கன்னா மொதல் ராசியே நீங்கள் தான், மேஷராசி. அதனால தான் போல்ட் அண்ட் பியூட்டிஃபுல்லாக இருப்பீங்க உங்களோட இது. அந்த வகையில் இந்த பஞ்சமாதிபதி தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 2ஆம் இடத்துல இருந்தார். ஓரளவுக்கு பரவாயில்லை, ஏதோ ஒன்று மாற்றி ஒன்று ஏதோ வந்துருந்து வருமானம்னு ஏதோ வந்தது, பொருளாதார நிலை பரவாயில்ல ஏதோ ஓடிக்கிட்டு இருந்து. இப்போ என்னென்னா 3ஆம் இடமாக சகாயஸ்தானத்துக்கு வரப்போறார். 3ஆம் இடம் அப்படிங்கும்போது முயற்சி ஸ்தானம், தைரிய ஸ்தானம், உத்வேகஸ்தானம், இளைய உடன் பிறப்பு ஸ்தானம், இதெல்லாம் வந்து 3ஆம் இடம். அந்த தைரிய ஸ்தானத்தில் ஏற்கனவே குரு பகவான் இருக்கார். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு சிவராஜ யோகத்தை கொடுக்க போறார். எப்படி? தைரியத்தை கொடுக்க போறார். ஒவ்வொரு இதுலேயும் போல்டு, இப்படி எடுக்கலாம் அப்படின்னு. அதேமாரி அரசாங்கத்துறையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்க இந்த காலகட்டம். அவங்க ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த உயர்வுகள் இல்லை இடமாற்றம் இதெல்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கு அவங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதேமாரி இளைய உடன் பிறப்புகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. சகோதர சகோதரிகள், அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது இந்த ஒரு மாதத்தை தயவு செய்து அவங்க உபயோகப்படுத்திக்கணும். நல்ல நல்ல காரியங்கள்லாம் செஞ்சு மக்கள் மனசில் இடம் பிடிக்கணும். இடம் பிடிச்சு அப்படியே ஒரு பதவி வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கணும். சரியா? அரசியல்வாதிகள்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம். அந்த 3ஆம் இடம் அப்படிங்கும்போதே உங்களுக்கு கண்டிப்பாக முயற்சிகள் பலிதமாகும். முயற்சிகள் பலிதமாகும். அதனாலே நீங்கள் எடுக்கணும், நிறைய முயற்சிகள் எடுக்கணும். 1 2 நம்மளை விட்டு போகிறது சரியாக வரல அப்படின்னாலும் கவலைப்படாதீங்க. மற்றது நீங்கள் தைரியமாக இறங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்குங்க. 15/6/2025 முதல் 21/6/2025 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவானின் மிருகசிரிஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பாங்க. சில நேரங்களில் வாழ்க்கை துணை மூலமாக சில பொருளாதார முன்னேற்றமும் கிடைக்கும்.
அடுத்தபடியாக உங்களோட உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை, தைரியமாக சில வேலைகளை செய்வீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம். 22/6/2025 முதல் 5/7/2025 வரைக்கும் ராகு பகவானின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். கண்டிப்பாக இப்போ நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் பிரம்மாண்டமாக இருக்கும், பெரிய அளவில் பேசப்படும். இப்படி எடுக்கலாம் அப்படி எடுக்கலாம்னு சாதாரணமாக இப்போ 1000 ரூபாய் 2000 ரூபாய் சம்பாதிக்கிறவங்க கூட ஒரு 50,000 1 லட்சம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு வேகம் வரும். அந்த அளவுக்கு ஒரு தைரியம், ஒரு உத்வேகம் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு காலம். ஏன்னா திருவாதிரை அப்படிங்கும்போதே ராகுங்கும்போதே உங்களுக்கு பிரம்மாண்டம் தான் ஞாபகத்துக்கு வரும். கரெக்டாக? அப்போ பிரம்மாண்டத்தை நோக்கி நீங்கள் பயணம் போகக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். இதெல்லாம் நீங்கள் வந்து உபயோகப்படுத்திக்கணும். என்னென்ன உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கைலாம் கண்டிப்பாக ஒரு பெரிய முன்னேற்றம் இருக்குங்க. தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். தைரியமாக நீங்கள் அப்படியே இறங்குங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 6/7/2025 முதல் 16/7/2025 வரைக்கும் 9, 12 குடைய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இது அற்புதமான ஒரு காலகட்டம், நோட் பண்ணிக்கோங்க. இந்த 32 நாட்களுமே உங்களுக்கு அற்புதம் அப்படின்னாலும் இந்த காலம், அதாவது 6/7/2025 முதல் 16/7/2025 வரைக்கும் அற்புதமான காலகட்டம். ஏன்னா குரு பகவானோட புனர்பூச நட்சத்திர காலில் சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். நட்சத்திர சாரம் சூப்பர். என்ன அப்போ சூரிய பகவான் உங்களுக்கு பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். உத்தியோகத்தில் சில பேருக்கு இந்த உத்தியோகம் வேண்டாம், வேற உத்தியோகம் போனால் நல்ல உத்தியோகம் கிடைக்கும். அதேமாரி வீட்டில் சுபகாரியங்கள்லாம் அற்புதமாக நடக்கும். நீங்கள் ஒவ்வொரு அடியும் அற்புதமான ஒரு முன்னேற்ற படிகளாக அமைக்கிறதுக்கு உங்களுக்கே ஒரு வாய்ப்புகள் தேடி வரும். அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டு அப்படியே ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படியே முன்னேற்ற பாதையில் நீங்கள் போகணும். அடுத்தபடியாக இந்த நேரத்தில் உங்களுக்கு தந்தையார் ஆதரவாக இருப்பார், தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. பிதுரார்ஜித சொத்துக்களில் ஏதாவது பிரச்சனை, பூர்வீக சொத்துக்கள் அதெல்லாம் இப்போ உங்களுக்கு விலகி உங்களுக்கு அனுகூலமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அப்புறம் திடீர்னு ஏதாவது ஒரு வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதில் இந்த படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் வெளிநாடு போய் படிக்கணும், அதுக்காக வங்கி கடன் உதவிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். அந்த வங்கி கடன் உதவி கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் மேற்கொண்டு படிக்கிறதுக்கு வெளிநாடு அப்படியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. எல்லா காலகட்டமும் உங்களுக்கு அற்புதமான இந்த காலகட்டம், இதெல்லாம் நீங்கள் பிடிச்சிக்கணும். ஆக இந்த சூரிய பகவானின் பயிற்சி உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றமான பயிற்சி, அதை நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும். ஆக இந்த பஞ்சமாதிபதி சகாயஸ்தானத்தில் குரு பகவானுடன் இணைந்து அற்புதமான பலன்கள் கொடுக்கறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் பண்ணுங்கோ. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம், யதாசக்தி யதாஹிரண்யம், உங்களால் என்ன முடியறதோ அவ்வளோ கோதுமை வாங்கி யாருக்கு வேணாலும் கொடுங்க தானமாக. சரியா? இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணாலே பஞ்சமாதிபதி குரு பகவானுடன் இணைந்து சகாயஸ்தானத்தில் அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.